ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி மகாபெரியவர் தமிழகம் முழுவதும் யாத்திரை மேற்கொண்டிருந்தார். ஆடி அமாவாசை புண்ணிய காலம் நெருங்கிறத ஒட்டி வேதாரண்யத்தில் ஸ்நானம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணினார் மகா பெரியவா. அதுக்கு தக்கபடி தன்னோட யாத்திரையை அமைச்சின்றார் சுவாமிகள். யாத்திரை என்போது வழியில் இருக்கிற சில ஊர்களில் முகாமிட்டு தங்கி பூஜையெல்லாம் முடிச்சுண்டு அதுக்கப்புறம் பயணத்தை தொடர்ந்தார் சுவாமிகள். இப்படி ஒரு ஊரில் முகாமிட்டு இருந்தப்போ அங்கே பசியில் வாடின நிலையில் ஒருத்தர் வந்தார். அவரை பார்த்ததும் மடத்து மேனேஜரை கூப்பிட்டு, இவருக்கு ஆகாரம் கொடு, அப்படியே நல்ல வேஷ்டி துண்டும் கொடுன்னார். மேனேஜரும் அப்படியே செஞ்சார். அதுக்கப்புறம் அவரை அனுப்பிடலாமான்னு கேட்டார். வேண்டாம், அவரை நன்னா கவனிச்சுக்கோங்கன்னார் பெரியவா. மேனேஜருக்கு ஒரே குழப்பம். இருந்தாலும் பெரியவாளோட உத்தரவுப்படியே நடந்துட்டார். யாத்திரையில் புதிய நபரும் கூடவே வந்தார். தினமும் மேனேஜர்கிட்ட அவருக்கு சாதம் போட்டியா, அவரை நன்னா கவனிச்சுக்கிறியா அப்படின்னு விசாரிச்சுட்டே இருந்தார் சுவாமிகள். இது மேனேஜருக்கு மட்டும் இல்லை, அங்கே இருந்த எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்தது. ஏன்னா அந்த ஆசாமி ரொம்ப பெரிய பதவியில் இருக்கிறவரோ ரொம்ப பெரிய புள்ளியோ செல்வந்தரோ இல்லை. அவர் நடந்துக்கிற விதமும் சந்தோஷமாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. நாட்கள் நகர்ந்தது. அந்த புதிய ஆசாமி திடீர்னு மது அருந்திட்டு வந்தார். கடவுளை திட்டினார். மடத்து ஊழியர்களெல்லாம் கண்டபடி பேசினார். தனக்கு உணவு மற்றும் உடை தந்து ஆசீர்வாதம் பண்ண பெரியவாளையும் இஷ்டத்துக்கு திட்டி தீத்தார். இந்த ஆசாமியை உடனே துரத்திடலாமா அப்படின்னு கோபத்தோடு கேட்டார் மேனேஜர். இப்படி ஒரு நன்றி கெட்ட ஜென்மமா, நான் இந்த மாதிரி ஆளை பார்த்ததே இல்லை. நன்றி தான் இல்லை, கொஞ்சம் மனுஷத்தனமாவது இருக்க வேண்டாமா? இத்தனை நாட்கள் மடத்தில் ராஜோபஜாரத்தை வாங்கிட்டு இத்தனை கீழ்த்தரமாக நடந்துக்கிறாரே அப்படின்னு எல்லாரும் பொறுமினா. இதை கேட்டு வாய் விட்டு சிரிச்சார் பெரியவா. இம்மி அளவு கூட அந்த ஆசாமி மேலே கோபமே வரல சுவாமிகளுக்கு. சுவாமி, அந்த ஆசாமியை அனுப்பிடட்டுமா அப்படின்னு திரும்பியும் கேட்டார் மேனேஜர். வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும், எத்தனையோ பேர் நம்மளை வெய்யறா, அதில் இவரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி பெரியவா மறுத்துட்டார். ஆடி அமாவாசை இந்த நாளில் காஞ்சி மகா பெரியவா வேதாரண்யத்தில் சமுத்திர ஸ்நானம் பண்ண போறாருங்கிற தகவல் தெரிஞ்சு சுற்றி இருக்கிற பல ஊர்கள்ல இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வேதாரண்யத்துக்கு வந்து சேர்ந்தா. ஆடி அமாவாசை நாளில் கடலில் நீராடுறது ரொம்ப புண்ணியம். அதுலேயும் காஞ்சி மகானோட நீராடுறது ரொம்ப பேரு அப்படின்னு நினச்சிட்டு பெருங்கூட்டமாக கடற்கரைக்கு வந்திருந்தா. வயசான மூதாட்டிகளும் ஆர்வத்தோடையும் பக்தியோடையும் கரையில் காத்துட்டு இருந்தா. சுவாமிகள் கடற்கரைக்கு வந்தார். அவரை எல்லாரும் நமஸ்காரம் பண்ணா. நீராடுறதுக்காக கடல்ல இறங்கினார் மகா பெரியவா. அவரை தொடர்ந்து மூதாட்டிகள் உள்பட எண்ணற்ற பக்தர்கள் தபதபன்னு கடல்ல இறங்கிட்டா. அவ்வளவுதான். திடீர்னு வந்த பெரிய அலைகள் சில பெண்களையும் வயசானவாளையும் கடல்ல இழுத்துண்டு போனதை எல்லாரும் அதிர்ச்சியோட வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா.
சிலர் ஐயோ ஐயோன்னு கத்தினா அவ்வளவுதான், அதுக்கு மேலே அவளால் என்ன பண்ண முடியும்? அந்த அலைகளை எதிர்த்து நீந்தி கடலுக்குள்ளே போய் மூழ்கினவாளை காப்பாற்றுற தனித்திறமை வேணுமே. அப்போது ஆரவார அலைகளை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் மூதாட்டிகளை இழுத்துண்டு வந்து கரையில் சேர்த்தார் ஒருத்தர். அவர் வேற யாரும் இல்லை, பெரியவா உள்பட எல்லாரையும் மது போதையில் ஏசினானே அந்த ஆசாமி தான். இவற்றை கவனித்த சுவாமிகள் மேனேஜரை பார்த்து மெல்ல புன்னகைத்தார். உடனே அவர் ஓடோடி வந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணினார். மகான் தீர்க்கதரிசி. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. இந்த செயலை இவன் கிட்ட கொடுத்தா அதை குறையில்லாமல் செஞ்சு முடிப்பான் அப்படின்னு தீர்க்கமாக ஆராய்ச்சி பண்ணி அதை அப்படிப்பட்ட ஆளை தேர்ந்தெடுத்து கொடுக்கணும். அப்படிதான் அந்த குடிகார ஆசாமியை பார்த்ததும் காஞ்சி மகான் நடக்க போகிற விபத்திலேருந்து இவன் மக்களை காப்பாற்றுவான் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கணும். இதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம்ங்கிறது. மதுக்கடலில் மூழ்கி இருந்த அவன் நிஜக்கடலில் மூழ்கி தத்தளிக்கிறவாளெல்லாம் காப்பாற்றுறத எல்லாரும் வியப்போடு பார்த்தா. மகான்களோட செயல்பாடுகளில் அவர்களோட ஒவ்வொரு பார்வையிலும் கூட ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் பொதிந்திருக்கும். நம்மளோட சிற்றறிவுக்கு அவையெல்லாம் தெரியறதில்ல. ஆராய்ச்சி பண்ணாமல் அவளோட திருப்பாதங்களில் பணிஞ்சு வணங்கிறது நம்மளோட வாழ்க்கைக்கு ஆதாரமாக அமையும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.